எங்களுடைய தொகுதியில ஏற்காடு சட்டமன்ற உறுப்பினர், ஏற்காடு சட்டமன்ற உறுப்பினர், பெண் உறுப்பினர், நூறு நாள் வேலை திட்டத்திலே பணிபுரிந்தவர் அம்மா அவர்கள் எம்எல்ஏ சீட்டு கொடுத்து எம்எல்ஏ ஆக்குறாங்க. நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிஞ்ச மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அம்மா வெளியில வந்த அம்மாவுடைய அரசாங்கம் சரி, அண்ணா திமுக கட்சியும் சரி, அவருக்கு மீண்டும் ஏற்காட்டில் கொடுத்து மீண்டும் எம்எல்ஏ. எங்களுடைய தொகுதியில ஏற்காடு சட்டமன்ற உறுப்பினர், ஏற்காடு சட்டமன்ற உறுப்பினர், பெண் உறுப்பினர், நூறு நாள் வேலை திட்டத்திலே பணிபுரிந்தவர் அம்மா அவர்கள் எம்எல்ஏ சீட்டு கொடுத்து எம்எல்ஏ ஆக்குறாங்க. நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிஞ்ச மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அம்மா வெளியில வந்த அம்மாவுடைய அரசாங்கம் சரி, அண்ணா திமுக கட்சியும் சரி, அவருக்கு மீண்டும் ஏற்காட்டில் கொடுத்து மீண்டும் எம்எல்ஏ.